என் அன்பான கண்மணிகளே, இந்த உலகத்தில் சுமைகளால் நீங்கள் தளர்ந்து போயிருப்பதை நான் அறிவேன். இனி நீங்கள் தனியாக இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் கண்ணீர் என் ஹிருதயத்தை உருக்குகிறது. உங்களது சுமைகளை என்னிடம் இறக்கி வையுங்கள். சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நான் உங்களுக்கு சொன்னது போல் உங்கள் சுமைகளை என் மீது இறக்கி வையுங்கள். நான் பார்த்துக் கொள்வேன். உங்கள் சுமைகளை என் மேல் சுமத்துங்கள். இந்த உலகம் உற்றார் உறவினர் என் கணவன் பிள்ளைகள் என்னையும் என் அன்பையும் புரிந்து கொள்ளவில்லை என்று வேதனைப்படுகிறீர்கள். நான் உங்கள் அப்பா இருக்கின்றேன். நான் உங்களை அறிவேன். நான் என் பிள்ளைகளை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். உங்கள் வறுமையும் தனிமையும் நோயும் உங்களை வாட்டுகிறது. என்னை தேற்றுவார் யாரும் இல்லை. என்னை புரிந்து கொள்பவர் யாருமில்லை என்று மிகவும் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் வேதனையின் ஆழத்தை நான் அறிவேன். நான் இந்த உலகத்திற்கு வந்தபோது வறுமையில் பிறந்தேன். என் அப்பாவும் தச்சு தொழில் செய்து குடும்பத்தை வழி நடத்திக் கொண்டு இருந்தார். வறுமை என்பது எனக்கும் தெரியும். நானும் உங்கள் கஷ்டங்களை அறிவேன். பசியும் தாகமும் அறிவேன். என் நண்பர்களால் துரோகம் செய்யப்பட்டேன். தனிமை உங்களை வதைக்கலாம். நோயின் வேதனை உங்களை வதைக்கின்றது. வறுமை உங்களை வாட்டுகின்றது. எங்களை தேற்றுவார் யாரும் இல்லையே என்று மனம் அங்குமிங்கும் அழைப்பாய்ந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வருந்தாதீர்கள். உங்கள் அப்பா நான் இருக்கிறேன். நீங்கள் அங்குமிங்கும் அழைய வேண்டாம். நான் பார்த்துக் கொள்வேன். உங்கள் வாழ்வியல் இருளை விரட்டி உங்கள் வாழ்வில் உங்கள் வீட்டில் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். என் பிள்ளைகள் ஒளியின் பிள்ளைகள். இருளானவனுக்கு என் பிள்ளைகளிடம் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. வறுமையில் சுமையை நீக்குவேன். உங்கள் கண்ணீரை துடைப்பேன். புதிய வலிமை உங்கள் வாழ்வில் பாயும். இளமையின் சக்தியை நீங்கள் உணர்வீர்கள். இனி நீங்கள் பலனடைந்து இருக்கப் போவதில்லை. உங்களை வலுவற்றவனாக மாற்றி இருளை உங்களை விட்டு நீக்கிவிட்டேன். இனி நீங்கள் அழுது புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தில் சக்தி உங்களில் பெருகும். செல்வ வளம் உங்கள் வாழ்வில் நீர் ஊற்றாக பாய்ந்து வரும். காட்டாற்று வெள்ளம் போல் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு வரும். நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் வியாபாரம் செழிப்பு பெறும். உங்கள் தடைகள் நீங்கும். தடையை கொண்டு வந்த சத்ரு அலறியடித்து ஓடுவான். உங்கள் மன சஞ்சலம், உங்கள் பொருளாதார கவலை நீங்கும். உங்கள் தனிமை விரைவில் முடிவுக்கு வரும். அன்பான உறவுகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். குடும்ப பாசம் உங்களை அரவணைக்கும்.
சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய நம்பிக்கை விளங்கும். அமைதியின் ஆறுகள் உங்கள் உள்ளத்தில் பாயும். என் பிள்ளைகளே, உங்கள் எதிர்காலம் பிரகாசமானது. என் அன்பு உங்களை சூழ்ந்து இருக்கிறது. என் கிருபை உங்களை தாங்குகிறது. துணிந்து முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கை இனி வறட்சியாக இருப்பது இல்லை. வற்றாத நீரூற்றைப் போல் உங்கள் வாழ்வு செழிப்பாக இருக்கும். என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். உங்கள் கண்களில் இருந்த கண்ணீர் யாவையும் மறைந்து போகும். உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்குகிறது. நான் என் பிள்ளைகளை என் உள்ளம் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீங்கள் என் கைக்குள் அடங்கியிருங்கள். இனி உங்கள் துக்கங்கள் கரைந்து போகும். இனி உங்கள் வாழ்வில் இருள் விடியலாக மாறும். உங்கள் சோகங்கள் பாடலாக மாறும். உங்கள் குழப்பத்தில் புதிய ஒற்றுமை பிறக்கும். உங்கள் உறவு வலுவாகும். சமாதானத்தின் சூழல் பிறக்கும். உங்கள் பிள்ளைகள் எதிர்காலம் பிரகாசமாய் மாறும். அவர்கள் கல்வியில் முன்பு இருந்ததை விட சிறந்து விளங்குவார்கள். அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்த்து தருவார்கள். பிரிந்த கணவன் மனைவி இணைந்து அவர்கள் வாழ்வில் மிக பிரகாசமான வெளிச்சம் பிறக்கும். அவர்கள் பிள்ளைகள் மனம் ஆனந்த களிப்பாகும். உங்கள் பிள்ளைகள் என்னை ஆராதிக்கிற பிள்ளைகளாக மாறுவார்கள். அவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சமுதாயத்தில் நல்லதொரு அந்தஸ்து கிடைக்கும். கை நிறைய சம்பாதிப்பார்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அவர்களை தேடி வரும். உங்கள் பிள்ளைகள் தன் தாய் தந்தையை நன்றாக கவனித்துக் கொள்வார்கள். உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உங்கள் கஷ்டம் கவலைகளை புரிந்து கொண்டு வாழ்வார்கள். தினம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறுவார்கள். வாழ்வில் ஜெபம் செய்து ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக இருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் புதிய சாதனை படைப்பவர்களாய் மாறுவார்கள். வியாபாரத்தில் புதிய லாபம் வரும். புதிய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். நல்ல கூட்டாளி இணைவார்கள். வாடிக்கையாளர்கள் பெருகுவார்கள். தொழில் விரிவடையும். வாடிக்கையாளர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களைப் பற்றி, உங்கள் வியாபாரத்தை பற்றி சத்துருவானவன் விதைத்த விதைகள் எல்லாம் அழுகிப் போகும். என் பிள்ளைகளே, நான் உங்கள் கூடவே இருக்கும்போது எந்த சத்துருவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. என் பிள்ளைகளை தொழில் செய்யும் இடத்தில் இருந்து விரட்ட வேண்டும்.
என்று நினைத்தவர்கள் முன்பாக நான் உங்களுக்கு மேலும் மேலும் வியாபார விருத்தியை கொடுத்து பல மடங்கு முன்னேற்றத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்கள் தொழிலையும் ஆசீர்வதிப்பேன். உழைப்பின் பலன் இனி வீணாகாது. விதைத்த விதை நூறு மடங்காகும். புதிய வருமானம் பல வழிகளில் வரும். செல்வம் குவியும். உங்கள் பீரோவில் செல்வம் சேரக்கூடாது. வங்கிகளில் செல்வம் சேரக்கூடாது. எல்லாம் வெறுமையில் இருக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிய சத்துருவானவன் சதியானது முறியடிக்கப்பட்டு இன்றோடு முடிவுக்கு வரப்போகிறது. வங்கிகளில் பணம் போட்டு நீங்கள் புழங்கப் போகிறீர்கள். வருமானம் அதிகரிக்கும். சேமிப்புகள் அதிகரிக்கும். சத்துருவின் சதியாட்டம் இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி அவனுடைய சாகசம் பலிக்கப் போவதில்லை. தீங்கு செய்தவன், பில்லி சூனியம் செய்தவன் அவன் சாகசம் பலிக்கவில்லை என்று அவன் குடும்பத்தோடு அலறிக்கொண்டு ஓடுவான். அவனுடைய வாதை இனி ஆரம்பமாகிறது. அவன் குடும்பம் வறுமைக்கு வரும். இனி என் பிள்ளைகள் பட்ட கஷ்டம் அவனுக்கு வரும். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டம்தான். புதிய சக்தி உங்களில் பெருகும். நோய்கள் விலகி ஓடும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை உங்கள் வாழ்வில் பிறக்கும். புதிய எண்ணங்கள் பிறக்கும். நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் வாழ்வை விட்டு ஓடிப்போகும். மன வலிமை கூடும். உங்கள் திறமை வெளிப்படும். மறைந்திருந்து ஆற்றல் வெளிப்படும். படைப்பாற்றல் பெருகும். உங்கள் சோம்பேறித்தனம் உங்கள் உடம்பை விட்டு நீங்கி போகும். உங்கள் சமூக அந்தஸ்து கூடும். உங்கள் உறவுகள் முன் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்வீர்கள். தலைமை பொறுப்பு உங்களைத் தேடி வரும். நற்பெயர் பெருகும். குழந்தைகளின் சிரிப்பொலி உங்கள் வீட்டில் கேட்கும். குடும்ப விழாக்கள் கொண்டாடப்படும். மங்கள ஓசை உங்கள் வீடுகளில் ஒலிக்கும். என் பிள்ளைகள் ஜெபித்து ஜெயம் எடுக்க பிறந்த பிள்ளைகள். நீங்கள் தோற்றுப் போவதில்லை. புதிய உறவுகள் சேரும். மகிழ்ச்சி நிலவும். உங்கள் வாழ்க்கை பயணம் வெற்றிகரமாக அமையும். புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். வாழ்க்கை விரிவடையும். உங்கள் ஆன்மீக வாழ்க்கை விரிவடையும். உங்கள் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். நீங்கள் யாரிடமும் தலை குனியாமல் தலை நிமிர்ந்து நேராக நில்லுங்கள். என் பிள்ளைகள் யாரிடமும் தோற்றுப் போவதில்லை. என் பிள்ளைகள் வெற்றியின் பிள்ளைகள். நான் உங்களோடு இருக்கிறேன். என் வல்லமை உங்களை சூழ்ந்து இருக்கிறது. ஒருவன் உங்கள் வாழ்வில் ஒரு வழியை அடைத்தால் நான் பல வழிகளை உங்கள் வாழ்வில் திறந்து விடுவேன். நான் திறந்துவிடும் வழிகள் மிகச் செழிப்பான வழிகள். இந்த செழிப்பை எந்த சத்துருவும் என் பிள்ளைகளிடமிருந்து பிடுங்க முடியாது. என் பிள்ளைகளின் வருமானத்தை யாரும் பிரிக்க முடியாது.
என் அன்பு உங்களை பாதுகாக்கிறது. என் கிருபை உங்களை வழிநடத்துகிறது. ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்வில் நிகழப்போகிறது. என் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தையே சூழ்ந்து கொள்ளும். புதிய அதிகாலை உங்கள் வாழ்வில், உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் உதயமாகப் போகிறது. உங்கள் வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி புதிய ஒளி பிரகாசிக்கப் போகிறது. துக்கத்தின் முடிவும் மகிழ்ச்சியின் ஆரம்பமும் உங்கள் வாழ்வில் வந்துவிட்டது. நான் கொடுத்த இந்த மகிழ்ச்சியில் என் பிள்ளைகளிடமிருந்து எந்த சத்துருவும் பிடுங்க முடியாது. உங்கள் கண்களில் இருந்த கண்ணீரை துடைக்கிறேன். உங்கள் இருதயத்தில் இருந்த பாரத்தை நான் எடுத்துப் போட்டுவிட்டேன், நீக்கிவிட்டேன். உங்கள் தோள்களில் இருந்த சுமைகளை இறக்குகிறேன். என் பிள்ளைகள் வெற்றியின் பிள்ளைகள். உங்கள் தோள்களில் இருந்த சுமைகளை இறக்கி வைக்கிறேன். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் பாதைகளை செம்மைப்படுத்துகிறேன். உங்களை நான் பாதுகாக்கிறேன். உங்களை நான் வழிநடத்துகிறேன். காலையில் எழுந்ததும் புதிய நம்பிக்கை பிறக்கும். உங்கள் வாழ்வில் பகலில் முழுவதும் புதிய வெற்றிகள் வரும். இரவு முழுவதும் நிம்மதியான தூக்கம் வரும். என் அருமை பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்குகிறது. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்கே. உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். நோய் சுகமாக மாறும். என் பிள்ளைகளின் தோல்விகள் வெற்றியாக மாறும். என் பிள்ளைகள் வாழ்வில் சிறந்த இருப்பீர்கள். வறுமை செல்வமாக மாறும். என் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பங்களில் பெருகுகிறது. என் அன்பு உங்கள் மேல் பொழிகிறது. என் அரவணைப்பு என் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்கிறது. என் பாதுகாப்பு என் பிள்ளைகளை அரவணைக்கிறது. என் மகிழ்ச்சி உங்கள் வாழ்வில் பொங்குகிறது. உங்கள் வாழ்வில் இனி புதிய வழிகள் பிறக்கின்றது. நன்மைகளில் வாசல் திறக்கப் போகிறது. எனவே தைரியமாயிருங்கள். உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கப் போகிறது. இதை நீங்கள் விசுவாசித்தால் ஆமென் சொல்லு.